இன்றைக்கி நான் கொத்தமல்லி சட்னி செஞ்சுருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்கு. செய்யறதும் ரொம்ப சுலபம். இதில் நிறைய வைட்டமின் சத்துலாம் இருக்குது. இது எப்படி செய்யறதுங்கிறத இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். Hi friends, welcome to Suhi's Kitchen. இன்றைக்கி கொத்தமல்லி சட்னி செய்யறதுக்கு ஒரு 50 கிராம் கொத்தமல்லி எடுத்துட்டுருக்கேன். நீங்கள் ஒரு கை நிறைய கொத்தமல்லி எடுத்துட்டா சரியாக இருக்கும். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டேன். இப்போது இதை கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப பொடியாக கட் பண்ணணும் அவசியம் இல்லை, நார்மலாக கட் பண்ணினா போதும். இந்த கொத்தமல்லி சட்னி செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்: 2 காஞ்ச மிளகா காம்பு எடுத்துகிட்டு இருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணால் ஒன்று கூட போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு ஒரு 2 டீஸ்பூன், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1/4 டீஸ்பூன் உப்பு, ஒரு சின்ன உருண்டை புளி, அதில் பாதி அளவுக்கு வெல்லம். இந்த புளி ஒரு 5 கிராம் அளவு இருக்குது. 1 டீஸ்பூன் எண்ணெய் போகிறோம். இதில் உளுத்தம்பருப்பும் இந்த மிளகாவும் போட்டு வறுக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை வறுக்கணும். இந்த கலர் வர வரைக்கும் வறுக்கணும். நம்ம ஒரு 2 to 3 மினிட்ஸில் இந்த கலர் வந்துடும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறு கிண்ணத்தில் மாற்றிடணும். இப்போ நம்ம கொத்தமல்லியை கொஞ்சம் வதக்கிக்கணும். இதுக்கும் 1 ஸ்பூன் எண்ணெய் போதும். கொத்தமல்லி அதில் போடணும். அப்புறம் புளியை இந்த மாதிரி 2-3 போடணும். இதை ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் வதக்கினா போதும். 2 நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதுலேயே இந்த சூட்லேயே இந்த பெருங்காயத்தூள் சேர்த்துடணும்.
முதல்ல இந்த உளுத்தம்பருப்பு மிளகா ரெண்டுத்தையும் அரைச்சிக்கலாம் மிக்சியில். இதோட கொத்தமல்லியையும் போட்டுட்டா நல்லா நைஸாக அரைக்க முடியாது. இதை கொஞ்சம் பவுடர் பண்ணின அப்புறம் அதை சேர்க்கணும். இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். இப்போ இதோட கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். இதுலேயே புளியும் இருக்குது. வெல்லம், உப்பு எல்லாம் சேர்த்து மிக்சி போடணும். இப்போது ஒரு தடவை தான், ஒரே ஒரு திருப்பு திருப்பினேன். இதில் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து தான் அரைக்கணும். இப்போது 2 டீஸ்பூன் தண்ணி சேர்க்குறேன். இப்போது இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு ரெண்டும் ஒரு கால் கால் டீஸ்பூன் தாளித்து போட்டிருக்கேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கலாம். இப்போது சுவையான கொத்தமல்லி சட்னி ரெடி. புளிக்கு பதிலாக ஒரு அரை டீஸ்பூன் எலுமிச்சஞ்சாறு சேர்த்து கூட செய்யலாம். அது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை வந்து சூடான சாதத்தில் கொஞ்சம் நெய் சேர்த்து கலந்து சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். இட்லி, தோசை இந்த மாதிரி டிஃபன் ஐட்டத்துக்கெல்லாம் வந்து சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த கொத்தமல்லி சட்னி 2 பேருக்கு போதுமானதாக இருக்கும்.
இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.